Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட விசைப்படகுல பட்ட ஒரு வஞ்சிர மீனை வந்து நாங்கள் வெட்டி வறுத்து சாப்பிட போகிறோம். இந்த மீனை வந்து நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணிட்டு, எப்படி வெட்டிட்டு, எப்படி பீஸ் பீஸாக போட்டு வெட்டி சமைச்சு சாப்பிட்றன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக வஞ்சிர மீனை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து செதில்களே இருக்காது. அதனால வந்து மித்த மீன்களோட வஞ்சிர மீனை வந்து வெட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். வஞ்சிர மீன்லாம் வந்து ரேட்டு அதிகமாக உள்ள மீன். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 750லேருந்து 1000, 1200, அதுலேயும் 1 கிலோ 2 கிலோ சைஸ் வந்துச்சுன்னா அது வந்து 1500 வரைக்கும் விற்பனைக்கு போகும். அதனால வந்து நிறைய படகுல பார்த்திங்கன்னா வஞ்சிர மீனை வந்து எடுத்து சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில படகுல பார்த்திங்கன்னா ஆசைக்காக எல்லோரும் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக அதை எடுத்து வெட்டி சமைச்சு சாப்பிடுவோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா டேமேஜ் மீன் எடுக்காமல் ஃப்ரெஷ்ஷான மீனை நாங்கள் எடுத்து வெட்டுறோம். டேமேஜ் மீன் தான் வஞ்சிர மீன் எடுப்பாங்க. ஏன்னா ரேட் அதிகமாக இருக்கிறதுனால அது மாதிரி எடுப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்து அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வெட்டிகிட்ருக்கோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ அந்த அளவில் தான் போடும். இதில் வந்து பீஸ் ஒரு 30 பீஸ் வரைக்கும் போடலாம். நம்ம விசைப்படகுல வந்து ஒரு 10 பேர் இருக்கோம். ஒரு ஆளுக்கு ஒரு 2 பீஸு, 3 பீஸு, 4 பீஸ் கூட ஒரு சில பேர் எடுத்து சாப்பிடுவாங்க. எல்லா மீன்களை விடையும் வஞ்சிர மீன் வந்து பீஸ் பீஸாக வெட்டி அதை வறுக்கும்போது அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக ஸ்லைஸாக வட்டமாக ரொம்ப அழகாக தெரியும். கடல் மேலே மீனை வறுக்கிறன்றதோ நார்மலாக சமையல் செய்கிறதுன்றதே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்று மிதவலாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்கலாம். எங்களுக்கு போதிய வசதி இருக்காது, கிச்சன் வந்து பெருசாகவும் இருக்காது. இருக்கிறதுல தகுந்த மாதிரி அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை செஞ்சாகணும். நிறைய டைம் பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது காற்று ஓட்டத்தில் சாதம் தவறி கீழே விழுந்தெல்லாம் இருக்குது. அப்புறம் மீன் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் தெரித்து கால்கையில் விழுகும். அதே மாதிரி நிறையா சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் நடக்கும். ரெண்டு சைடும் வஞ்சிர மீனை நல்லா மசாலா போட்டு தடவி ரெண்டு சைடும் ஃபுல்லாக வேக வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து சாப்பிடுவோம். இந்த தடவை வந்து குழம்பு கிடையாது, இந்த தடவை புளிரசம் வச்சாச்சு. அந்த சாதத்துக்கும் புளிரசத்துக்கும் வஞ்சிர மீன் வறுவலுக்கும் செம டேஸ்டியான ஒரு சாப்பாடு தான் இந்த தடவை. விசைப்படகுல உள்ள ஆளுங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சந்தோஷத்தோட எவ்வளோ ஒரு பசியோட ருசியோட சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். மீனை வந்து ரொம்ப ரசித்து ருசித்து தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம கடல் மேலே இருந்து சாப்பிட்றத விட கறி இருந்து சாப்பிட்றது டேஸ்ட்டு கம்மி தான். கடல் மேலே பார்த்தீங்கன்னா அப்போக்குள்ளேயே மீனை பிடிச்சி அந்த ஒரு மணி நேரத்துலேயே மீனை வெட்டி ஆஞ்சி சமைச்சு சாப்பிடும்போது அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்ம வந்து உணரலாம். கறியை வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் 5 நாள் கழிச்சு தான் வரும். இழுவை படகு பொறுத்த வரைக்கும். பைப்பர் படகுனா ஒரே நாளில் அந்த மீன் வந்து சேர்ந்துடும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாருக்காவது மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை சமையலுக்கு தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம்.